நம்ம சூப்பர் ஸ்டாருக்கே ஜோடியா நடிச்சாங்கல்ல ராதிகா ஆப்தே, அவங்க சிஸ்டர் மிட் நைட்னு இப்போ ஒரு புது படத்துல நடிச்சிருக்காங்க. நானும் மூளையை கசக்கி இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ இல்ல இல்ல அப்படியா இருக்குமோ இப்படி இப்படியா இருக்குமோ அப்படின்லாம் யோசிச்சு பார்த்தேன். என் மூளைக்கு இந்த படத்தை புரிஞ்சுக்கிற அந்த சக்தி, அந்த திறமை இல்ல, அந்த திராணி இல்ல. உங்கள யாருக்காவது இருக்கான்னு பார்ப்போம். என்ன ஏதுங்கிறத வாங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஹீரோ ஹீரோயினை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் பண்ணி ட்ரெயின்ல ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு சின்ன வீடு தான். கல்யாணம் ஆன பிறகு முதலிரவு அன்னைக்கு இவ ட்ரெஸ் மாத்தணும்னு போகும்போது விசுக்குன்னு வெளியில போய் கதவை சாத்திக்கிறான். கூச்ச சுபாவம்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. நைட்டுக்கு மாத்திட்டு படுத்திருக்காங்க. அடுத்து இவன் வருவான். இவனும் ட்ரெஸ் மாத்தணும். இவளையே பார்த்துட்டு இருப்பான். ஒருவேளை கூச்சத்துல வெளியில போக சொல்றானா என்னவோன்னு புரிஞ்சுக்கிட்டு அவளும் வெளியில போயிடுறா. ஆனா வெளியில போய் எப்படி குத்த உட்காந்துக்கிட்டு சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு பாருங்க. இந்த சீன் எனக்கே ரொம்ப ஆக்வர்டா தெரியுதுன்னு தெரியல. அப்புறம் ரெண்டு பேரும் அன்னைக்கு படுத்திருக்காங்க. எதுவும் நடந்தாப்புல தெரியல. ராத்திரி தூக்கம் இல்லாம இவாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறா. நிறைய பேர் சரக்கு போட்டுட்டு அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு இருப்பானுங்க. அத்த ராத்திரியில இப்படி அசால்ட்டா நடந்து போறா பாருங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு வெளியில வந்தா, காலையில எந்திரிச்சு பார்த்தா புருஷன் பக்கத்துல இல்ல. சரின்னு கதவை திறந்தா ஜே ஜே ஜேன்னு தெருவுல கூட்டம். மறுபடியும் கதவை சாத்திக்கிறா. இப்போ தெருவுல அந்த சத்தமெல்லாம் கம்மியா இருக்க, சரி ஓகே வெளியில வரலாமே வெளியில வரா. பார்த்தா சாணி அமைச்சு போறான்னு நினைக்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரம்மா, எம்மா நெய் ஏதாவது வச்சிருக்கிற அப்படின்னு கடனா கேட்க மறுபடியும் ஓடி போய் கதவை சாத்திக்கிறா. ரூமுக்குள்ளேயே பித்து பிடிச்சாப்ல உட்காந்துட்டு இருக்கிறா. திடீர்னு பார்த்தா புருஷன் படு வேகமா ஓடியாந்து உள்ள விழுகிறான். இந்தாரா இந்தா அப்படின்னு உசுப்பி பாக்குறாங்க. உசுப்ப மாட்டேங்கிறான், எந்திரிக்க மாட்டேங்கிறான். ஓ போதையா, போதையில வந்து விழுந்து கிடக்குறான். பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு காலையில ஃபுல்லா பட்னியா கிடக்கா. வீட்டுல சமைக்கிறதுக்கு எதுவும் இல்ல. சோ காசு எடுத்துட்டு போய் வடை பிஸ்கட் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஃபுல் போதையில கிடக்குறான் புருஷன். இன்னும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாப்ல கூட தெரியல. அடுத்த நாள் காலையில தான் முழிக்கிறான். இந்த அம்மா பல்லு விளக்கிட்டு இருக்கும் முறைச்சுக்கிட்டே. சிகரெட்டை காணமேனு தேட சிகரெட்டை தூக்கி போடுது, எத்தி விடுதுன்னு சொல்லலாம். ராத்திரி என்னாச்சுன்னு விசாரிக்கிறாங்க. ராத்திரி பசங்க பார்ட்டி கேட்டாங்க. வேலையை முடிச்சுட்டு பார்ட்டியில ஓவரா குடிச்சதுனால பிரச்சனைங்கிறான். என்கிட்ட சொல்லாம எதுக்கு போனேன்னு கேட்டா, காலையில நீ அசந்து தூங்கிட்டு இருந்த, தூங்கிட்டு இருக்கிற உன்னை எதுக்கு உசுப்புன்னு சொல்லிட்டு தான் சொல்லாம போனதா சொல்றான். வேலைக்கு லேட்டா இல்லையா கிளம்பு அப்படின்னு கிளப்பி விடுறா. இவன் கிளம்பி போற சமயம் காசை வச்சுட்டு போங்கிறா. செலவுக்கு காசை வச்சுட்டு ஓடிடுறான். அடுத்து வீட்டுக்கு வெளியில குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கிறா. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இவள நைட்டி போட்ட ஆண்டிஸ் எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இவ கையை வச்சுட்டு எப்படி செய்ய கட்டுறா பாருங்க. அடுத்து மளிகை கடைக்கு போய் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வரா. ஏதோ போருக்கு போறாப்ல வாங்கிட்டு போறா. அப்படி காட்டுறாங்க நமக்கு. எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதையே மறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அப்புறம் பக்கத்து வீட்டு கதவை தட்டுறா. ஏன்னா வீட்டுல கத்தி கிடையாது போல. ஏமா கத்தி கொடுக்குறீங்களா, நெய் கேட்டீங்கல்ல, இப்ப என்கிட்ட நெய் இருக்கு அப்படிங்கிறா இவ ஹீரோயின். இப்ப எனக்கு நெய் தேவையில்ல, கத்தினா என்ன மாதிரி கத்தி வேணும்னு அந்த மாதிரி கேக்குது. எவ்வளவு பெரிய கத்தியை கொண்டு வந்து கொடுக்குது பாருங்க. இந்த ஆடை வெட்டுற கத்தி போல. அதை வச்சு காய்கறியை வெட்ட முடியல. அடுத்து மாவை கொட்டினா பாதி கொட்டி போயிடுது. அந்த தெருவில் இருக்கிற எல்லா வீடுகளுமே ஒரே ஒரு ரூம் கொண்ட வீடுகள் தான். சமைக்க, சாப்பிட, தூங்க வீட்டுல நிறைய பொருட்களை வைக்க முடியாம வீட்டுக்கு வெளியில தான் சில பொருட்களை வச்சிருப்பாங்க. சமைக்கலாம்னு இந்த அம்மா ட்ரை பண்ணிருக்கு. இவளுக்கு சமைக்க தெரியாது போல. காலையில இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவ இப்ப வரைக்கும் ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கா. தூக்கம் வந்துருச்சு போல அவளுக்கு. கையை கழுவிட்டு போய் தூங்குதாயின்னு தூங்க வைக்கிறான். சரி புருஷனா எதுவும் ஆரம்பிக்க மாட்டான்னு சொல்லிவிட்டு இவங்க ஃபர்ஸ்ட் நைட்டை கொண்டாட தயாராயிட்டாங்க. ஜம்முன்னு போர்வையை மட்டும் போத்திக்கிட்டு படுத்திருக்காங்க. புருஷனை வாயா அப்படின்னு கூப்பிட்டா அவ ஏதோ ஹேண்ட் ஷேக் பண்றாப்ல ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு ஜம்முன்னு படுத்துக்கிறான். இவளுக்கு பயங்கர ஷாக்கு. ஒரு வாரம் ஆயிப்போச்சு. அடுத்து சண்டையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வாராச்சு. இன்னும் ஒரு நாள் ஒரு வேளை இங்க சமைச்சதுல நீ எல்லாம் என்ன பொம்பளைன்னு கேக்குறேன். பதிலுக்கு அதே மாதிரி அவ கேட்டான்னா நீ எல்லாம் என்னடா ஆம்பளைன்னு கேட்டா இவனால தாங்க முடியுமா? இருந்தாலும் அவ கேட்கல. முன்ன பின்ன நான் சமைச்சதுல ஒரு வீட்டை நடத்துனதில்ல, எனக்கு தெரியாதுங்கிறா. சும்மா கெட்ட வார்த்தையெல்லாம் சரளமா வாயிலிருந்து வருது. திங்கள் செவ்வாய் புதன்னு 7 நாள் எழுதி காசு கொடுத்துருக்கிறேன். இந்த 7 நாளுக்கு தேவையான பணம் இருக்குது, இந்த பணத்துல ஒவ்வொரு வேலைக்கும் என்ன வாங்கிக்கணும் என்ன சமைக்கணுங்கிறதெல்லாம் நீ பார்த்து வச்சுக்கோன்னு தரையிலேயே அழகா வரைஞ்சு காட்டுறான். பரவாயில்லையே, புத்திசாலி புருஷன் மாதிரி தான் இருக்கிற அப்படிங்கிற அவ. அடுத்து சமைக்கிறத பக்கத்து வீட்டுக்கார அம்மாட்ட கத்துக்கிறா. எப்படி சோறை ஆக்கணும், எப்படி குழம்பு செய்யணும்லாம் கத்து கொடுக்குறாங்க. ஆம்பளைங்க என்னத்தை போட்டாலும் தின்னுவாங்க, உப்பு உரப்புன்னு என்னத்தை வேணாலும் போடு அப்படிங்கிற அந்த அம்மா. அதே மாதிரி இவன் சாப்பிட்டு விட்டு நல்லா இருக்குங்கிற. அன்னைக்கு ராத்திரி, யோ சிகரெட் அடிக்கிறமா, எனக்கு ஒரு நல்ல பிளேஸ் தெரியும், சிகரெட் அடிக்கலாமா அப்படின்னு புருஷனை சிகரெட் அடிக்க சொல்லிட்டு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறா. இதுவரை போன நாட்கள் எல்லாம் நம்ம கணக்கிலே எடுத்துக்கூடாது, இன்னைக்கு தான் ராத்திரி புருஷன் பொண்டாட்டியா ஜம்முன்னு நம்ம நடந்து போறோம், இன்னைக்கு தான் நமக்கு முதல் இரவுங்கிறாப்ல அவ சொல்றா. சிம்பாலிக்கா எடுத்து சொல்றா அந்த மேட்டரை பத்தி. ஆனா அவன்கிட்ட இருந்து ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. இன்னைக்கு நாள் எப்படி போச்சு இப்படி எல்லாம் கேட்க மாட்டியா அப்படின்னு இவளே வாயை திறந்து கேட்கறா. புருஷன் கூட சேர்ந்து இவளும் ஜம்முன்னு தம் போட்டுக்கிட்டே தான் நடந்து போய்கிட்டு இருக்கிறா. பக்கத்து வீட்டுக்கார மாட்ட மறுபடியும் சமைக்கிறதுக்கு ஹெல்ப் கேட்டு போக பேசிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. அவிக்கிறது, பொரிக்கிறது, குழம்பு வைக்கிறது, இதை வச்சு நீ ஏன் எல்லாத்தையும் பண்ணிக்க, இதுக்கு மேல சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க போல. இவ அரிசியையும் பருப்பையும் ஊற போட்டுட்டு அதை ஊற வர காத்து கிடக்குறா. கதவை தட்டினா பக்கத்து வீட்டுக்காரம்மா கதவை திறக்கவே இல்லை. இன்னைக்கு ஹெல்ப் ஹெல்ப்னு வந்தா திறக்கல போல. ராத்திரி ஆயிப்போச்சு. புருஷன் ரொம்ப லேட்டா வந்திருப்பான் போல. அதுலயும் போதை நல்லா ஏறி போய் கடை வந்திருக்கிறான். நல்லா வாந்தி எடுக்கிறான். ஒரு நாள் கூட நீ குடிக்காம வந்தது இல்ல, எனக்கு சந்தோஷம் வேணாமான்னு கேட்கிறா. ஏதோ சொந்தக்காரங்களோட கல்யாணத்துக்கு போறோம் அப்படிங்கிறான் இவன். அதெல்லாம் கிடக்கட்டும், இனிமே வார வாரம் வீக்கெண்ட் வந்தா என்ன எங்கேயாவது கூட்டு போகணும் அப்படின்னு கண்டிஷன் போடுறா. பஸ்ல போயிட்டு இருக்காங்க. புருஷங்காரன் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா தூங்குறான். தூங்குனதுல நேரங்காலம் தெரியாம கிட்டத்தட்ட 13 மணி நேரம் வண்டி வந்துகிட்டே இருக்குது. இறங்க வேண்டிய ஸ்டாப்பை தாண்டி வந்துட்டாங்க போல. தெரியாதனமா அந்த மாதிரி வந்துட்டோம், திரும்ப போகணும்னு கேட்க 15 நிமிஷத்துல ஒரு வண்டி வரும், வண்டியில ஏறினீங்கன்னா மறுபடியும் ஊர் போய் சேர்ந்துடலான்னு அங்க பஸ் ஸ்டாப்ல இருக்கிற அதிகாரி சொல்றாரு. 15 நிமிஷம் இவளால சும்மா உட்கார முடியல. நான் நடக்க போறேன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டா. இப்ப இந்த பஸ்ஸை விட்டுட்டா அடுத்து அந்த ஊருக்கு பஸ் கிடையாது இன்னைக்கு. நல்ல வேலை பஸ்ஸை பிடிச்சி மறுபடியும் திரும்புறாங்க. வீடு வந்து சேர்ந்தாச்சு. சட்டையை போட்டு வேலைக்கு கிளம்பிட்டான். அவ கையில வளையல் போட்டிருப்பாள்ல, அந்த வளையல போய் உடைக்க சொல்லிட்டா. அது தானா உடையணுங்கிறாரு வளையல்காரர். அதெல்லாம் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறாப்ல தெரியல, நீங்க உடச்சு விடுங்கன்னு வளையலெல்லாம் உடச்சு விட சொல்லிட்டா. அப்புறம் ஒரு கல்யாணத்துக்கு சொன்னாப்ல அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. கல்யாணத்தை முடிச்சு வீட்டுக்கு வந்தாச்சு. மட மடன்னு ட்ரெஸ் மாத்திட்டு படுத்துட்டாங்க. ராத்திரி இவ ஏதோ எதிர்பார்க்கறா. அவன் அந்த பக்கம் திரும்புறாப்லயே தெரியல, இவன் இன்னைக்கு விடுறாப்ல தெரியல. டப்புன்னு அவன் விறுவிறுன்னு ஏதோ எடுத்துட்டு கிளம்ப போறானா. அத்த ராத்திரி எங்கடா கிளம்புறேன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா. ஏண்டி நத்தடு ராத்திரியில ஏண்டி ஆரம்பிக்கிற, அப்படி என்னடி தப்பு பண்ண அப்படின்னு கேட்கறா. அடாப்பாவி, ஏண்டா லிஸ்ட் போட்டு சொன்னாதான் உனக்கு புரியுமான்னு அவ கேட்கறா. நீ என்கிட்ட ஒரு பொண்டாட்டி மாதிரியா பேசுற, டீச்சர் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசுறாப்ல என்ன மிரட்டிக்கிட்டே இருக்கிறேங்கிற அவன். இவளோட கல்யாண சேலைய கரெக்டா மடிச்சு வைக்கலையா, இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்குதான், இதை கூட மடிச்சு வைக்க தெரியல அப்படின்னு அங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்றான். ஓ, கல்யாண சேலைய நான் மடிச்சு வைக்காதது மட்டும் உனக்கு தப்பா தெரியுதாக்குன்னு இவ கேட்கிறா. ஒரு கட்டத்துல கேட்டுறா, உன்னால முடியுமா அப்படின்னு. அந்நேரமா பார்த்தா அவளுக்கு கல்யாணத்தன்னைக்கு சாப்பிட்ட எதுவும் சேரல போல, வாந்தி எடுத்துட்டு இருக்கிறா. பெருசா அந்த டிஸ்கஷன் நீண்டு போகல. வேலைக்கு போயிடுறான். செவத்த பார்த்தாப்லயே உட்காந்துட்டு இருக்கிறா. இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கிற பொம்பளை கூட பித்து பிடிச்ச பொம்பளையா பைத்தியக்கார பொம்பளையா மாறிடுவாங்க. இந்த தடவை குடுகுடுன்னு ஓடி போய் பார்க்கல செடி வளர்க்கறதுக்காக 4 தொட்டி வச்சிருப்பாங்களா, அந்த தொட்டி எல்லாம் தூக்கிட்டு ஓடியாந்துடுறா. வீட்டுக்குள்ள இதை பார்த்துட்டாவது இருக்கலாமே நினைக்கிறாளோ என்னவோ தெரியல. கண்ணாடியில தான் முகத்தை பாக்குறதுக்கே அவளுக்கு பிடிக்கல. கண்ணாடியை உடச்சு போடுறா. நடு ரோட்ல நின்னு பாக்குறா. அடுத்து ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நின்னு பாக்குறா. இவன் எந்த ஸ்டேஷன்ல இருக்கிறாங்கிறத மேப்ல பாத்துக்கிட்டு அந்த ட்ரெயினோட கடைசி ஸ்டேஷன் எங்க போய் முடியும் அப்படிங்கறதையும் பார்த்துட்டு அங்க கிரௌட்ல இருக்கிற சில பேர்ட்ட போய் ஏதோ விசாரிக்கிறா. அவங்க ஏதோ கை காட்ட அந்த கடைசி ஸ்டேஷன்ல போய் இறங்கி கடலை பார்த்தாப்புல உட்காந்துக்கிட்டா. பார்த்தா பக்கத்திலே வேற ஒரு பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்குது. இந்த சைட்ல பார்த்தா வேற ஒரு பையன் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறான். ஐயோ நிம்மதியை தேடி இங்க வந்தா இது இதை விட மோசமா இருக்கேன்னு அங்க இருந்து ஓடியாந்துடுறா. அப்புறம் ஏதோ ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கிறா. லிப்ட்ல ஏறி ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. வேலை கிடைக்குமான்னு வந்திருக்கா போல. கிளீன் பண்ற வேலை தான் இருக்குது, பண்ண முடியுமான்னு கேட்க பண்ண முடியும்ட்டா. ஆனா கிளீனிங்கும் அவளுக்கு வராது போல. மாப தண்ணியில போட்டு எடுத்தவ பிளியாமையே அப்படியே மாவை போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறா. வேலையை முடிச்சிட்டா அப்போ திரும்ப வீட்டுக்கு போகணும். லிப்ட்ல இருக்கிறவர், லிப்ட்ல வேலை பார்க்கிறவர் போற ரூட்ல பாதி தூரம் வரைக்கும் என் வீடு வந்துடும், அது வரைக்கும் சைக்கிள்ல கூட்டு போவேன், அதுக்கு மேல நீ நடந்துதான் போகணும் அப்படின்ட்டாப்ல. வாலியையும் மாபை எடுத்துக்கிட்டு நடந்தே வீடு வந்து சேர்றா. புருஷ வழக்கம் போல வேலைக்கு போயிடுறான். பக்கத்து வீட்டு கிராமாட்ட தான் கஷ்டத்தெல்லாம் சொல்லியிருப்பா போல. இதை விட்டு வெளியில எப்படி போறதுன்னு கேட்க தலையெழுத்துங்கிறாங்க அவங்க. அவங்களும் கிட்டத்தட்ட இந்த மனநிலை தான் இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. வாழ்க்கை வெறுத்து போய் தான் இருக்கிறாங்க. எந்த பக்கம் போலான்னு ரெண்டு பேரும் டிஸ்கஷன். வலது பக்கமா இடது பக்கமா இல்ல நேரா போமா அப்படின்னு. ஏதாவது ஒரு பக்கம் நடந்து போயிட்டே இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. வீட்டுல இருக்கக்கூடாதுன்றதா நினைக்கிறாங்க. அப்புறம் வேலைக்கு போறா, மாவு போடுறா. வீட்டுக்கு வந்தா ராத்திரி புருஷன் உம்முனே தான் இருக்கிறான். பக்கத்து வீட்டுக்காரம்மா உன்னோட அந்த இன்னொரு கல்யாணம் எப்படி போச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. எது இன்னொரு கல்யாணமா? சின்ன வயசுல லவ் பண்ணிருப்பாங்க போல தெரியுது. அதை பத்தி அந்த மாதிரி எதுவும் பேசாம கிளம்பிடுச்சு. வேலையை முடிச்சுட்டு அத்த ராத்திரி திரும்ப வரும்போது திருநங்கைகள் சில பேரு இவ்வளவு அழகா வெள்ளையா இருக்கிறியே, என்ன கிரீம் யூஸ் பண்றேன்னு விசாரிக்கிறாங்க. பதில் சொல்லாம போறா. அப்புறம் அந்த லிப்ட்ல வேலை பாக்குறவரு இவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கிறார். கொஞ்சம் அவளுக்கு காய்ச்சலா இருக்குது, வயிற்று வலி, வெறும் சாதமும் தயிரும் மட்டும் தான் சாப்பிடணும், நிறைய மஞ்சள் எடுத்துக்கணுங்கிறாரு டாக்டர். பக்கத்து வீட்டுல புருஷனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது உன் புருஷன் வந்தாப்புல தெரியுது போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடறாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. ஏதோ வெளியூர் போறாங்களா. உள்ள வந்து பார்த்தா இவ ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே உட்காந்துருக்கான். பார்த்து பயந்து போய் இவங்க வேலைக்கு மாவு எடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடி போயிடுறாங்க. அடுத்து வேலைக்கு போனா நடுவுல அந்த திருநங்கைங்க டீ சாப்பிட்றியான்னு கேட்க அங்க இருந்து ஓடியாந்துடுறா. கொஞ்ச நேரத்துல வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னவங்க மொட்டை மாடியில நிறைய வேலை பார்த்துட்டு அப்படியே போவோம். ரெண்டு பேரும் உட்காந்துடுறாங்க. ராத்திரி ஃபுல்லா உட்காந்துக்கிட்டே தூங்கி போயிடுறாங்க. காலையில மாப்பை தூக்கிட்டு கிளம்பி வரா. திருநங்கைகளோ வா வந்து டீ குடின்னு இந்த தடவை பக்கத்துல உட்கார வச்சு டீ கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோயினை ஒரு அம்மா அழகா படம் வரைஞ்சிருக்காங்க பாருங்க. எதுவுமே பேசாம பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு பேரும் நட்பு தான் ஒரு அம்மா எடுத்து சொல்லும். திடீர்னு இந்த அம்மாவுக்கு மட்டும் சவுண்ட் வித்தியாசமா கேக்குது. இவங்களுக்கு மட்டும் அந்த சத்தம் கேக்குது போல. வீட்டுல தூங்க வந்தாலும் காதுல ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆறாங்க. ரோட கிராஸ் பண்ற சமயம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ஒரு அம்மா இவ்வளவு வெள்ளையா இருக்கிற என்ன கிரீம் யூஸ் பண்றேன்னு கேட்க இவங்க வந்து பயந்து ஓடியாரா. குளிருது போல அவளுக்கு. ஏகப்பட்ட ஐட்டத்தை போத்திக்கிறா. அந்த தெருவில் இருக்கிற ஆண்டிக்கு ஏதோ அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்க திட்டிட்டு போயிடுறா. அவளுக்கு ராத்திரி ஃபுல்லா தூக்கம் இல்ல. தூக்கம் இல்லாம அப்படியே அர்த்தராத்திரி தெருவில் நடந்து போயிட்டே இருக்கிறா. அவ காதுல மட்டும் ஏதோ கேட்டுட்டே இருக்குது போல. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்தா காதுக்குள்ள ஒண்ணும் இல்லைங்கிறாப்ல, ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிறாப்ல. வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடுட்டாரு டாக்டர். அப்படியே எங்கேயோ படிக்கட்டுல படுத்து கிடக்குறா. பாவம், சூரிய வெளிச்சமே இப்ப சுல்லுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தான் வீடை தேடி ஓடியாரா. புருஷங்காரன் பொண்டாட்டிய காணமேனு வெளியில காத்துட்டு இருக்கிறார். சும்மா ஒரு வாக்கு நடந்து போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஓடிடுறா. அன்னைக்கு ராத்திரி ஏதோ சாப்பிடலாம் வாங்கிட்டு வந்திருக்கிறான், வடை கடை எல்லாம். ஆனா இவ எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறா. வெறும் ஒயிட் ரைஸ் தயிர் தான். கூட வா சிகரெட் அடிச்சுக்கிட்டே போலாமா அப்படின்னு ரெண்டு பேரும் சிகரெட் அடிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இவ ஒரு மாதிரி தனக்கு தானே பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீ நல்லா இருக்கியான்னு புருஷன் பயப்படுறான். தூக்கம் இல்லாம மாவு போட்டுக்கிட்டு இருக்க ஒரு கட்டத்துல மயங்கியே விழுந்துடுறா. அப்புறம் தான் முழிச்சு பாக்குறா, நாம எங்க படுத்து கிடக்குறோம் அப்படின்ட்டு. மறுபடியும் விட்ட இடத்துல இருந்து மாவு போட ஆரம்பிக்கிறா. அப்புறம் கிளம்பி அவ ஆட்டுக்கு நடந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறா. போற வழியில ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து பிடிக்கிறா. அடுத்த நொடி பார்த்தா இவ வாயில ரத்தம் இருக்கு. என்னடான்னா ஆட்டுக்குட்டியோட குறவலைய கடிச்சிருக்கிறா போல தெரியுது. அப்புறம் அந்த ஆட்டோட பாடியை குப்பை தட்டிக்கிட்ட அப்படி இழுத்துட்டு போறா. தூரத்துல ஒருத்தர் அந்த சமயம் குப்பை போட வருவார். எப்படி எஸ்கேப் ஆறான்னு பாருங்க. குப்பையை தூக்கி போடுங்கிறாப்புல சைகை காட்டுறா. ஏன்னா இவதான் குப்பையெல்லாம் பொறுக்கிறாப்புல ஒரு ஆக்ஷன். அவர் அதை நம்பிட்டு குப்பையை தூக்கி போட்டு போயிடுறார். இவ பாருங்க வாந்தி எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது பிச்சைக்காரி மாதிரி வரா. புருஷனையே அப்படியே குறுகுறுன்னு பார்த்தவ இழுத்து வச்சு ஒரு உண்மை தந்துட்டா. அவ்வளவுதான், அடுத்த நொடி மயங்கிட்டா, விழுந்துட்டா. இவனை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம வேலைக்கு போயிடுறான். மனசு கேட்காம மறுபடியும் கதவை திறந்துட்டு உள்ள வரான். எதையோ மறந்து வச்சிட்டான் போல, அதை எடுக்கிறதுக்காக உள்ள வந்திருக்கா, எடுத்துட்டு போயிட்டான். காலையில அந்த ஆட்டை ரத்தத்தை குடிச்சிருப்பாள்ல, அந்த ரத்தக்கரையவே உட்காந்து எப்படி குத்து வச்சக்காரன்ட்டு பார்த்துட்டு இருக்கிறா பாருங்க. ராத்திரி புருஷன் வந்துட்டான். சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கான் போல, சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நீ போய் டாக்டரை பாருங்கிறான். என்ன என் போக்கில் விட்டுருங்கிறா அவ. புருஷன் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சதை லவக்கு லவக்கு லவகவும் சாப்பிட்றா. அப்புறம் வயிற்றுக்கு ஒத்து வரலன்னு வெளியில போய் வாந்தி எடுத்துடுறா. அப்புறம் வேலை முடிஞ்சது வீட்டுல ஒரு மாதிரியா படுத்து கிடக்கிறது. தூக்க வரலையேன்னு வெளியில குத்த வச்சு உட்காந்து கிடக்கிறது. அப்போ ஒரு ஆடு ஓட பின்னாடியே சில பேர் அதை விரட்டிக்கிட்டு ஓடன்னு ஒரு காட்சியை பாக்குறா. அடுத்து ஏதோ ஒரு பறவையை பிடிச்சிடுறா. என்ன மன்னிச்சிருன்ட்டு அதோட ரத்தத்தையும் குடிக்கிறா. செத்து போன அந்த பறவையை அதோட பாடியை கொண்டு வந்து ஒரு டிராயருக்குள்ள வைக்கிறா. ராத்திரி பார்த்தா புருஷன் வந்து நிற்கும் போது கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறா. மரத்துக்கு மேல வேற ஒரு பறவையை பிடிக்கிறா. அடுத்து ஒரு கோழியை சுட்டுட்டா. இப்படி கிடைக்கிற பறவைகள் எல்லாத்தையும் பிடிச்சு அது ரத்தத்தை குடிச்சு பாடியை சேகரிக்க ஆரம்பிக்கிறா. புருஷன் வேலையை முடிச்சுட்டு வருவான். இந்த அம்மா வேலைக்கு கிளம்பிடும். ரத்தத்தெல்லாம் குடிச்ச பிறகு இவங்க கொஞ்சம் ஆக்டிவா தெரியறாப்புல இருக்குல்ல, வேலையை முடிச்சுட்டு மொட்டை மாடியில படுத்து கிடக்க லிப்ட் ஆபரேட்டர் வராரு. வாமான்னு கூப்பிடுறாரு. இப்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. நடுவுல அந்த திருநங்கைங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற போலயே அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு என்ன கருத்து போயிட்ட அப்படின்னு விசாரிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தா புருஷன் நல்லா தூங்கிட்டு இருக்கிறான். அவ படுக்கிற கட்டில இவன் படுத்துக்கிட்டான். காலையில பார்த்தா புருஷன் உசுப்பி விட்டு ஏதோ நாறுதே அப்படின்னு கேட்கறான். ஒண்ணுமில்லன்றா அவ. அவளுக்குமே கொஞ்சம் நாரத்தான் செய்தா இல்ல போய் பெட்ல பெப்பர்பேன்னு போய் விழுந்து படுத்துக்கிறா. அடுத்து பார்த்தா இறந்து போன பறவை ஒண்ணு ஹாயா எந்திரிச்சு சுத்துறாப்புல கவுக்கிறா. எல்லாம் கனவு நினைக்கிறேன், அப்படியெல்லாம் கனவு காண்றான்னு நினைக்கிறேன். ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு குப்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டு காலையில யாருக்கோ போனை போடுறா. புருஷனுக்கு தான் போனை போடுறா போல. என்னாச்சுன்னு விசாரிக்கிறான் புருஷன். வீட்டுக்கு வந்து தம் அடிச்சிட்டு இருக்கிறா. எதுக்கு கால் பண்ணி இவ்வளவு அவசர அவசரமா வர சொன்னான்னு தெரியல. என்ன நம்புவியான்னு கேக்குறா. நான் சண்டை போட மாட்டேங்கிறான் அவன். நான் இப்ப சொல்ல போறது உனக்கு வித்தியாசமா நம்ப முடியாத மாதிரி தெரியல. எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்து நிஜம்தான். ஆனா அது குணமாற வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன், பயப்படாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறா. சொன்னதை கேட்டதும் அவன் பிரம்ம பிடிச்சாப்ல உட்காந்துட்டு இருக்கிறான். இதை ஜீரணிக்கிறதுக்குள்ளேயே ஃப்ரெண்டு பொண்டாட்டியோட வீட்டுக்கு வரதா சொல்லியிருந்தான் போல. அவங்க வந்து நிக்கிறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு கதவை திறந்து வரவேற்கிறா. புருஷனோட பார்வையே சரியில்லை. அவங்க ஒரு நாயை கொண்டு வந்திருக்காங்க. விட்டா நாயோட குறவலைய கூட கடிச்சிருவாளோன்னு இவனுக்கு பயம். உங்க நாயை கொடுங்க, நான் வாக்கிங் போயிட்டு வரேன்னு நாயோட வாக்கிங் போயிட்டு இருக்கிறா. அந்த பக்கம் இருந்த ஒரு குழந்தைகிட்ட நாய் வேணுமான்னு நாயை கொடுத்துட்டு அவாட்டுக்கு ஜம்முன்னு கிளம்பி வரா. நாய் இல்லாம இவ வரதை பார்த்துட்டு ஹெல்ப்புக்கு போறாப்ல இவன் போவான். அப்புறம் பார்த்தா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்டு உனக்கு தேவையான்னு அவன் அங்கிட்டு திரிக்கிட்டு இருக்கிறா. ஒரு நார்மலான மக்கள் சனி ஞாயிறுல என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவாங்க, அதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்க்கு பக்கம்லாம் போய் படுத்து பார்க்கறாங்க. இனிமே நாம நண்பர்கள்னு பேச ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. நண்பர்கள்லாம் கட்டிப்பிடிப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னதும் அவன் தான் சொல்றா. இவனும் சரின்னு ஒரு செகண்ட் கட்டிப்பிடிச்சிட்டு வர்றதுக்கே நெஞ்சு அவனுக்கு படபடக்குது. வெறும் கட்டி பிடிச்சதுக்கே பாருங்க அவ்வளவு படபடக்குது அவனுக்கு.
பிபி ஏறுது. அடுத்து வேலை பார்க்குற இடத்துக்கு ஒன்னா போலாமேன்னு ஒன்னா போறாங்க. அப்படி போறப்ப எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும்னு கேட்க இவனுன்னு வாங்க போவாங்க. அதுக்குள்ள ஓடி போய் வண்டியில ஏறிறா. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆபீஸ்ல மொட்டை மாடியில உட்காந்து கிடக்க இவன் ஓடியே வந்திருக்கான் போல இவ்வளவு தூரம். ஏன் அடுத்த ட்ரெயினை பிடிச்சிட்டு வர வேண்டியதானு கேட்டா தோணலைங்கிறா. பஞ்சு மிட்டாய் எவ்வளவு பாசமா கொண்டு வந்திருக்கான் பாருங்க. அதை தூக்கி போட்டுட்டு வா ரெண்டு பேரும் சேர்ந்து சரக்கடி போகணும். சரக்கடிக்கிறாங்க வீட்டுல. சரக்கு அடிச்சாச்சு. பயங்கரமா நாறுது. ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போடு அப்படின்னா அவுத்து போடுறாங்க. அவனுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாயிட்டே இருக்குது. அப்புறம் தான் முத முறையா அவங்களுக்கு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட். அடுத்த நாள் காலையில ரொம்ப சந்தோஷமா அவ முழிக்கிறா. கட்டிலுக்கடியில இருந்த பறவைகள் எல்லாம் உயிரோட வந்து பறந்து போறாப்ல அவளுக்கு ஒரு சந்தோஷம். அவ்வளவுதான், இவளோட பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, எல்லாம் சரியா போயிடுன்னு பார்த்தா புருஷன் செத்து போயிட்டியா. கட்டி பிடிச்சதுக்கே அவன் இதயம் அவ்வளவு படபடைச்சது. இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, பதட்டத்துல அவன் இறந்தே போயிட்டான் போல தெரியுது. வேலைக்கு இவ போறதில்ல, புருஷனும் இறந்து போயிட்டான், வேலைக்கு போறதில்ல. லிஃப்ட் ஆபரேட்டர் என்னன்னு தேடி வந்து கதவை தட்டினாலும் கதவை திறக்கிறது இல்ல. அந்த ஏரியால இருக்கிற ஒரு ஆண்டி ஏதோ சம்திங் ராங்னு சேரெல்லாம் போட்டு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறா. ஒன்னும் எதுவும் சரியா தெரியல. அதனால காரி துப்பிட்டு மட்டும் போயிட்டா. வீட்டுக்குள்ள பைத்தியம் மாதிரி உட்காந்துருக்கிறா. தான் புருஷனை சாமி மாதிரி செவத்தோரமா உட்கார வச்சுட்டா. இலதரையெல்லாம் வச்சு லைட் எல்லாம் போட்டு சாமியாவே கும்பிடுறா. கண்ணு மட்டும் மூடி இருக்கிற நல்லா இல்லைன்னு கண்ணு திறந்திருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டிராயிங்கையும் இமையில வரைஞ்சு விட்டுறா. ஊரே தீபாவளி கொண்டாடிட்டு இருக்குது. இவன் மட்டும் இறந்து போன அந்த பணத்தோட கொஞ்சி கொலா வைக்கிட்டு இருக்கிறா. சாப்பிடல கொல்லல, சமைக்கல கொல்லல, வெளியில போகல கொல்லல, பசி. வீட்டுக்குள்ள ஒரு எலிதிரிய அந்த எலிய சாப்பிடலாங்கிற ரேஞ்சுக்கு பசி. இது ஒரு பக்கம்னா ஏகப்பட்ட ஆட்டுக்குட்டியை ஒன்னா வந்து கத்துறாப்புல இவளுக்கு தோணும். அந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் இவ வெளியில இழுத்து கொண்டு போய் காட்டு பக்கத்துல கொண்டு போய் விடுறாப்புல இவளுக்கு தோணும். அப்புறம் ஒரு நாள் இவ வீட்டுக்குள்ள வரும்போது பின்னாடியே அந்த தெருவில் இருக்கிற அக்கா சரட்டுன்னு உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்து பார்த்தா கட்டின புருஷன் பணமா அதுவும் நாரி போய் கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒரு செகண்ட் பயந்து போயிடுறாங்க. இவளுக்கோ பயங்கர பசி. இவ குறவலையை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிடலாமான்னு ஒரு செகண்ட் தோணாலும் இல்ல இது தப்பு, எவ்வளவு தாகத்துல இருந்தா இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கட்டை எடுத்துட்டு ஓங்கி ஒரு தலையில போடு. சம்பவ இடத்துலயே அந்த அம்மா செத்து போச்சு. இவளும் மயங்கி விழுந்துருவா. அப்புறம் பக்கத்து வீட்டு ஆண்டி ரொம்ப நாளைக்கு பிறகு வந்துட்டாங்க போல, ஒரு உதவி தேவை அப்படிங்கிறா. அப்புறம் என்ன பண்றான்னு பாருங்க. உள்ள வந்துச்சுல அந்த பக்கத்து தெரு அந்த தெருவில் இருக்கிற ஆண்டி, அந்த ஆண்டியோட காலு கையினு எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி சீருட்டு அடிச்சுக்கிட்டே வெட்டி மூட்டையா கட்டி காட்டு பக்கம் கொண்டு போய் வீச இமேஜினரி ஆடுகள் இருக்கும்ல, அந்த ஆடுகளை வந்து அதை சாப்பிட்டுட்டு போறாப்புல இவருக்கு மட்டும் தெரியுது கனவு காண்றா அப்படி. அப்புறம் திருநங்கைகள் எல்லாம் வர வண்டிகள் எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு உதவி தேவைன்னு வந்து நிக்கிறா. எந்த ஒரு சரக்கையும் கொண்டு போய் விடக்கூடிய அளவுக்கு ஒரு லாரியை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்க ஒரு லாரி டிரைவரை கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. எவ்வளவு நாள் தான் புருஷனோட பாடி எப்படியே வச்சுட்டு இருக்குது, எவ்வளவு நாள் தான் உள்ளே எப்படி உட்காந்துட்டு இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணவங்க இன்னைக்கு முதல் தடவை வெளியில வராங்க. சரக்கு அடிக்கலாமான்னு ஒயின்ஷா பக்கம் போறாங்க. அங்க நாலு ஆம்பளை பசங்க உட்காந்து வயசானவங்க எல்லாம் உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்க இது சரிப்படாதானே இறங்கி வந்துடுறாங்க. இருக்கிற கலர்ஃபுல்லான பூக்களுக்கெல்லாம் கருப்பு மையடிச்சு புருஷனோட பாடியை நல்லா துணியில சுத்தி அதுக்கு மேல இந்த கருப்பு பூக்களை வச்சு இறுதிச் சடங்கு செய்யறாப்புல நினைச்சுக்கிறா. அப்புறம் வண்டி வந்து நிக்குது. வண்டியில பாடியை ஏத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் வண்டி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவன் பயந்துடுறான். இதுக்கு மேல என்னால உதவி பண்ண முடியாதுமா இறங்கிக்கமான்னு அவங்கள நட்டாத்துல இறக்கி விட்டுறான். அவளும் இறக்கிக்கிட்டு ஒரு ட்ராலி கிடைக்கும், அதுல பாடியை தூக்கி போட்டு புருஷனோட பாடியை சுடுகாடு வரைக்கும் தள்ளிக்கிட்டே போறா. சுடுகாட்டுல வர கட்டையெல்லாம் எல்லாம் கிடக்குது, ரெடிமேடா எல்லாத்தையும் போட்டு மொத்தமா எரிக்கவும் செஞ்சிடறா. அங்கேயே குத்தக்கல்ல உட்கார வச்சு தான் புருஷன் செத்து போய் பணமா கிடக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கிறா. அடுத்த நாள் காலையில பார்த்தா பொசுங்கி போய் சாம்பலா போயிடுச்சு பாடி. ஒரு அகோரி அந்த சாம்பல் எடுத்து உடம்புல பூசிக்கிறார். அதே சாம்பல் எடுத்துட்டு வந்து இந்த அம்மா முகத்திலையும் பூசி விடுறார். அப்புறம் இந்த அம்மா ஒரு டப்பா எடுத்துட்டு வருது. அதுல அந்த சாம்பல் ஈம்பல் எல்லாத்தையும் எலும்பு கிலும்பெல்லாம் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் அதை எடுத்துட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தவ ஒரு கட்டத்துல அப்படியே மயங்கி பொத்துன்னு விழுவா. அவ கையில இருக்கிற அந்த பொட்டி கூட அப்படியே உருண்டு உருண்டு போய் அவ பக்கத்துலேயே வந்து விழுகுது. அப்புறம் தான் சாப்பிடலாம்னு டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறா. அப்படி டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டிவியில ஒன்னு கவனிக்கிறா. பழைய சைனா ஜப்பான் படம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அதுல ஒருத்தர எல்லாரையும் விட ஒரு மிகப்பெரிய ஈனப்பிரவினி போடிங்கிறதுன்னு மிரட்ட அவர் அதெல்லாம் இது பண்ணிக்காம கெத்து காட்டிட்டு போவார். போங்கடா அப்படின்னு திமிரா போவார். கிட்டத்தட்ட அவதும் இதே மாதிரி தான். யாரு என்ன சொன்னாலும் என்ன, நாம இருக்கிறபடி இருப்போம்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்படி நடந்து போனவ விழுந்து மயங்கி போயிடுறா. மயங்கி போனவ திருப்பி முழிச்சு பார்க்கும்போது புத்த துறவிகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறா. அவங்க அவளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க, பரிமாறுறாங்க. நீ விருப்பப்படுற நாள் வரைக்கும் இங்க இருக்கலாம்லாம் சொல்றாங்க. நான் ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு கிளம்பிடுவேங்கிறா. ஓம் விருப்பம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டுறாங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல எங்களுக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. அங்க ஒரு சிட்டுக்குருவி உள்ள வரதை பார்த்துட்டு விருந்தாளி வந்திருக்குது உன்னை பாக்குறதுக்காகன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தா ஒரு நல்ல குளியல். இங்கெல்லாம் ஏகப்பட்ட வேலைகளை அந்த புத்த துறவிகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவளுக்கு அடிபட்டிருக்க இடத்துல எல்லாத்துலயும் மருந்து போட்டு விட்டு கட்டெல்லாம் போட்டு விடுறாங்க. அப்புறம் அங்கிருந்து போனை போடுறா. யாருக்கோ யாருக்கு, அந்த பக்கத்து வீட்டு அக்காவுக்கு தான் நினைக்கிறேன். நான் வரேன்னு சொல்லியிருப்பாங்க போல. வந்து இறங்குறாங்க. குழந்தைங்கெல்லாம் இவளை பார்த்துட்டு பயந்து ஓடுது. அடுத்து பார்த்தா அந்த தெருவில் இருக்கிற ஆம்பளைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தீபம் ஏத்தி அவ வீட்டுக்குள்ள அந்த நெருப்பை வீசுறாங்க. இவ உள்ள இருப்பா, இவளை உயிரோட கொளுத்திடலாங்கிறது அவங்க எண்ணமா இருக்கலாம். ஆனா இந்த அம்மா வெளியில இருக்குல்ல, தெரிச்சு ஓடியாருது. எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆக பார்க்க ஒரு போலீஸ் ஒரு சாமியாரு அவங்கள அரெஸ்ட் பண்ண போறாங்க. கரெக்டா பிடிக்க போற சமயம் பின்னாடி அந்த ஸ்ட்ரீட் லைட்ல ஒரு பல்பு வெடிச்சிடும். அதை பார்த்துவிட்டு ஐயோ சாமின்னு காலில் விழுந்து கும்பிடுறாங்க. அப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு ஓட யாரோ ஒருத்தவங்க ஒரு சாக்கு பைய போட்டு அவளை பிடிச்சி வண்டியில ஏத்துறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பக்கத்து வீட்டு ஆண்டியும் ஒரு திருநங்கையும் தான் உதவி பண்றதுக்காக வந்திருக்காங்க. இவங்க வேற பின்னாடி ஓடியாந்து டார்ச்சர் பண்ண ஒரு நிமிஷம் இருங்கன்னு இறங்கி போய் கை காலெல்லாம் ஒரு மாதிரி பண்ணி ஜாம்பி மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுக்க பயந்து எல்லாம் ஓடிடுதுங்க. அப்புறம் வண்டியில ஏறி ஜம்முன்னு இவங்களை கிளம்பி வராங்க. அடுத்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஏறி இமயமலைக்கு போலான்னு முடிவு பண்ணி இமயமலையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறா. ட்ரெயின்ல பாத்ரூம் பக்கம் போறா. நெய் பாலிஷ் கருப்பு கலர்ல, Dress கருப்பு கலர்ல, உதட்டுல போடுற அந்த மைய கருப்பு கலர்ல, போட்டிருக்கிற கூலிங் கிளாஸ் கருப்பு கலர்ல, எல்லாமே கருப்பு கலர்ல போட்டுட்டு ஜம்முன்னு இமயமலை நோக்கி புறப்பட்டு போறா. அப்படி போகும்போது கூட அந்த பக்கத்துல பார்த்தா ஏகப்பட்ட ஆடுகள் ஒன்னா ஓடி வராப்புல இவளுக்கு மட்டும் தெரியும். அப்படியே சிஸ்டர் மிட் நைட்னு போட்டு இந்த படத்தை இந்த இடத்துல முடிச்சிடுறாங்க. என்னதான் இந்த படத்துல சொல்ல வராங்க அப்படின்னு கேக்குறீங்களா? சத்தியமா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யாராவது ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அதை நான் பின் பண்ணி விட்டுறேன். மற்றவங்களை அதை படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த சேனல்ல எந்த வீடியோ போட்டாலும் அதோட யூடியூப் லிங்கை நம்ம மறக்காம நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல போடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு வாய்ப்புண்டு. Thank you.